இன்றைய தினம் பருத்தித்துறை நகரசபையின் ஏற்பாட்டில் பருத்தித்துறை துறைமுகத்தடியிலிருந்து காலை எட்டு முப்பது அளவில் ஆரம்பமாகி வடமராட்சி வடக்கு பிரதேச செயலகம் வரை இக்கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டம் பருத்தித்துறை நகரை மீட்போம் எனும் தொனிப்பொருளில் தொடர்ந்தது. இக்கவனீர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பல கட்சிகள் தமது முழுமையான ஆதரவை வழங்கிய போதும் தேசிய மக்கள் சக்தியினர் மட்டும் பங்களிப்பு செய்யவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வார்ப்பாட்டத்தில் நீண்ட காலமாக பருத்தித்துறை தபால் அலுவலகம் முழுமையாக இராணுவ ஆக்கிரமிப்பில் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும் எனவும், பருத்தித்துறை நகரின் வரலாற்று சிறப்புமிக்க வெளிச்ச வீட்டில் பல காலமாக இருக்கும் இராணுவத்தினரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் எனவும், பல நூற்றாண்டு காலமாக இருக்கும் பருத்தித்துறை நீதிமன்றத்தை இடப்பற்றாக்குறை காரணமாக இடமாற்றம் செய்யும் நோக்கம் காணப்படுவதால் இதற்கு முழுமையான காரணமாக இருக்கும் இராணுவத்தினரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என பல கருத்துக்களை உள்ளடக்கிய மயனர் பருத்தித்துறை பிரதேச செயலகத்தில் கொடுக்கப்பட்டது. இதற்கான தீர்வுகள் கிடைக்காத பட்சத்தில் மீண்டும் ஆர்ப்பாட்டம் தொடரும் எனவும் ஆர்ப்பாட்டக்காரர்களால் கூறப்பட்டது.
மக்கள் வந்து போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இடமாற்றம் என்பது உடனடியாக நிப்பாட்டப்பட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ராணுவ முகாம் நீதிமன்றத்தை அந்த இடத்திலே பெருப்பிச்சு அமையக்கூடிய வசதிகள் இருக்கிறதால நாங்கள் அதை தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். எமது நகரத்தின் அடையாளமும் சொத்துமான நீதிமன்றத்தை எமது நகரத்துக்குள்ளேயே பெருப்பிப்பதற்குரிய வசதிகள் இருக்கிறது. ராணுவ ஆக்கிரமிப்பால் தான் அது தடைப்பட்டிருக்கிறது. ஆகவே நாங்கள் அதற்கு எதிராக இந்த போராட்டத்தை ராணுவத்தின் இடத்தை மீட்டெடுத்து எமது நீதிமன்றத்தை எமது இடத்திலேயே விஸ்தரித்து தந்துதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இராணுவ ஆக்கிரமிப்பு நாங்கள் ஆதரவு கொடுக்கிற மாதிரி நாங்கள் இந்த நீதிமன்றத்தை ஆற்றுவது ஒரு பொருத்தமான விடயம் அல்ல. அங்கு இடம் இல்லாவிட்டால் பரவாயில்லை, தேவையான அளவில் தேவையான இடம் அங்கு இருக்கிறது. ஆகவே நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம், இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து எமது நீதிமன்றத்தை எமது இடத்திலேயே பெருப்பித்து எமது நகர்வாழ் மக்களுக்கு இந்த ஒத்துழைப்பை வழங்குங்கள். இது ஒரு கட்டமைப்பு ரீதியான பெரும் மாற்றத்தை எமது நகருக்கு ஒரு வீழ்ச்சியை கொண்டு வரும். இந்த நீதிமன்றத்தை நீங்கள் மூவ் பண்றது என்பது எமது பொருளாதார ரீதியான பாரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆகவே இது ஒரு நூற்றாண்டு காலமாக இருந்த நீதிமன்றத்தை தயவு செய்து இடமாற்றுவதற்கு இடமளிக்காதீங்க.